பொங்க பானை வச்சாச்சு. இன்னைக்கு மஞ்சள் எல்லாம் கட்டியிருக்காங்கப்பா. சட்டி காஞ்சி புகை வருது. இந்த இது போடணும். துரும்பு, இதுக்கு பேர் தான் துரும்பு. துரும்பு போட்டாச்சு. அடுப்பு இப்போ தான் ஜகஜோதே எரியுது பாரு. இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. இந்த தண்ணி தான் ஊற்ற போகிறேன். அடுத்து இது பால், பியூர் பசும்பால். பால் பால் ஊற்ற போகிறாங்க இப்போ. பால் பொங்குது. பால் நல்லா பொங்கணும். பொங்கலோ பொங்கல் தான். பால் பொங்குதுமா. பால் வாசனையே வாசனை தான். பத்து தண்ணி ஊற்றணுமா? அடுத்தது அரிசி கழுவுன தண்ணி. இந்த தண்ணி ஊற்றினா தான் பொங்கல் வாசனையாக இருக்குமா. தண்ணி ஊற்றுறாங்க பாரு. பொங்கப்பானையில் தண்ணி ஊற்றி ஆயிடுச்சு. ஆ போதும் போதும். பாதி பானை பாதி பானை ஊற்றி ஆயிடுச்சு. அடுத்தது பொங்கி வரணுமா. பொங்கட்டும். கொதிக்குது கொதிக்குது.
எங்க பூசணியா
அரிசி போடுறாங்க.
கூட அதுவும் போட்டுரு.
ஆயா அரிசி போடுறாங்க. ஏம்மா பொறுமையாக போடு, பொறுமையாக போடு.
சரி, மேலே அடிக்குது, பக்கம் வந்துட்டு போகுது.
அரிசி போட்டாச்சு. பொங்க பானையில் அரிசி போட்டாச்சு. உப்பை கொஞ்சம் ஆ
இது அரிசியா? அரிசி எங்கேயோ இருக்குது, தண்ணி நிறைய இருக்கும் போல இருக்குது.
உப்பு போடுறாங்க. பொங்கப்பானை கருப்பாகி விட்டது. கேஸில் வச்சா கருப்பாகாது, அடுப்பில் வச்சா அப்படி தான் இருக்கும். இப்படி தான் கருகி தான் பொங்கல் வைக்கணும். ஆமாங்க பாரு. பொங்கலை பொங்கலை இல்லை இல்லை பொங்கட்டும் பொங்கட்டும்.
கொஞ்சம் முன்னாடி இல்லைங்க அப்படியே.
எந்த பக்கம்னா பொங்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொங்கனா சரி. எனக்கு கிழக்கா மேற்கா வடக்கா தெற்கா பொங்கலோ பொங்கல் சொல்லு, பொங்கலோ பொங்கல் சொல்லு, பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலே பொங்கலே பொங்கிச்சே.
பொங்கலோ பொங்கல்,
கிழக்கு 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 பொங்குதே பொங்குதே பொங்கல் பொங்கடா பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லுமா சொல்லுமா.
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ கிழக்கு தான் கிழக்கு தான் கிழக்கு தான். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கிச்சே கிழக்கு பொங்குதே.
பொங்கலோ பொங்கல்.
கரெக்டாக இருக்குது, சூப்பராக ஃபுல்லாக வந்துச்சு. ஆ வேறு லெவல் போ.
சாப்பாடு ஏன் பொங்குது?
அவ்வளோ இப்போ தான் இருக்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தண்ணி ஊற்றுங்கோ தண்ணி ஊற்றுங்கோ. குழம்பு பானை பச்சை தண்ணியிலே போட்டணுமா?
தண்ணி கொஞ்சமாக இருக்குது, என்ன பாரு. தண்ணி
வள்ளிக்கிழங்கு, கத்திரிக்காய், பூசணிக்காய், அவரைக்காய்,
குடிக்காங்க.
பிடிக்காய் நல்லா அதில் போட்டாச்சு.
அது சேர்த்து பொண்ணு போட்டு வச்சுக்கிறோம்.
பொங்கல் பானை இறக்கியாச்சு. கோலம் போட்டு சூப்பராக இருக்குது. அந்த பொங்கல் நடுவில் வச்சு அந்த பானை இறக்கி வச்சுட்டா சூப்பராக இருக்கும். கரெக்டாக இருக்கும். கிழங்கு செம்மையாக இருக்குது.
அது கம்மியாட்டுங்க அந்த கைங்க.
அது வந்துடும்.
இது கூட வேகலை, இந்த நேரம் வேகட்டாப்போ.
ம் சரி, டான்ஸ் ஆட.
ம்
சிக்கு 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 சிக்கு.
ரொம்ப சுண்டெல்லாம் தரணும்.
போதும், கொஞ்சமாக போடு, பார்த்து போட்டுக்கலாம். குழம்பே கலர்ஃபுல்லாக இருக்குது இப்போ தான்.
மொச கொட்டை ஊற்றணும், புளி ஊற்றணும், அப்புறம் தாளிச்சு கொ துண்டுமா போட்டா என்ன பண்ணுறது?
புளி கரைச்சி ஊற்றினா தான் குழம்பு திக்காகுதுல்ல.
காரம் எடுக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா ஒரு புளி அந்த ஆளுகிட்ட வாங்கினேன் சந்தையில்.
ரெண்டு வாய் போட்டு போட்டு தண்ணி குடிச்சின்னு
ம் புஸ்.
நசுக்கு நசுக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி எண்ணெய் காஞ்சி பேர் போட்டால் நல்லா ஒன்று போல் பொரியும்.
பச்சை மிளகா கட் பண்ணவே இல்லை.
வாரி எடுத்துக்கின்னு நான் அரியிற குறி அறுவையாது. கொஞ்சம் இது கருவேப்பிலை அப்புறம் போடுங்க.
தள்ளி விடுங்கோ. இப்போ நிறைய உப்பு ஆகிட போகுது. ஆல்ரெடி அதில் வேறு உப்பு போட்டு வச்சுக்கிறேன். கொடு கொடு கொடு.
கையெல்லாம் போட்டு தட்டுவில் போட்டு அடிக்க வச்சு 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 எவ்வளோ தரம் கொடுத்தா ஆள் நான் எத்தங்களே கூட ஏன்னா எத்தாந்து வச்சு கொஞ்சம் விட்டு கூட இல்லை குழந்தை கூட ஏன்னா ரத்தத்துலேருந்து வேலை செஞ்சுன்னு இருந்தால் இப்போ இதுவாகும்.
அவ்வளோதான்.
வேலை செய்ய போயிட்டெல்லாம் நம்பவே முடியாது.
போடு போடு, கொஞ்சமே எடுத்து போடு.
வேலைக்கு எங்கன்னா ஒரு இடத்துல நல்லா தான் வியாபாரம் தான் போகணும்.
இறக்கி வச்சு குழம்பு கொதிக்குது. பொங்கல் ரெடி. ஆ சூப்பர். ம் ஓ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் சொல்லுமா. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். வந்துட்டார் வந்துட்டார். சரி பவானி. ஆ
ஆ சேத்துல வாங்க. சரி, உன் பொண்ணு வேற அச்சு, நான் வேற அச்சு.
அது ஏன் காது கேட்கலையப்பா.
மணி ஆட்டு அதுதான்
பொங்கலோ பொங்கல்.
ரெண்டு கையும் ஆட்டு.